தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையை கண்டித்து சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்ளப் போவதாக அண்ணாமலை நேற்று அறிவித்திருந்தார். அதன்படி கோவையில் உள்ள தனது வீட்டின் முன்பு இன்று காலை அவர் போராட்டத்தை தொடங்கினார். புதிய சாட்டை ஒன்றை நிர்வாகிகள் அண்ணாமலையிடம் கொடுத்தனர். பச்சை நிற வேட்டி மற்றும் துண்டு அணிந்திருந்த அவர் சாட்டையால் தன்னைத்தானே ஆறு முறை அடித்துக் கொண்டார். சாட்டையடி முடிந்ததும் நிர்வாகி ஒருவர் ஓடி வந்து அண்ணாமலையை கட்டித் தழுவிக்கொண்டு தடுத்தார். போராட்டத்துக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, உடலை வருத்திக் கொண்டு இறைவனிடம் முறையிடுவது தமிழரின் மரபு என்றார். இதை ஏளனம் செய்து விமர்சிப்பவர்கள் குறித்து கவலைப்படப் போவதில்லை எனவும் அவர் கூறினார். திமுக ஆட்சி அகலும் வரை காலணி அணியப் போவதில்லை எனவும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நம்முடைய மண்ணில் உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் முறையிடும்போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பமும் இருக்கும் என்பது என்னுடையது. இது தமிழ் மண்ணினுடைய மரபு. அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலே. அந்த சாட்டடியை வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும், அப்படி எடுத்துக்கங்க. நான் விமர்சனம் அதுக்கெல்லாம் இல்லை, பாராட்டுறது விமர்சனம் எல்லாம் நான் எப்பவுமே பார்க்கறது இல்லை. நான் சமூக வலைதளத்தில் போய் என்ன போடுறாங்கன்னு கேட்கறது இல்லை. இது இதுதான் எங்களுடைய பாதை. இந்த பாதையில் தான் நாங்கள் போக போகிறோம். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலணியை நான் அணியப்போவதில்லை. இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம். அதை செய்கின்றோம்.
தேர்தலில் வெற்றி தோல்விகளை பற்றி கவலையில்லை என கூறிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தோற்றாலும் வருந்த மாட்டேன் என்றும் தெரிவித்தார். வெங்காயம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது தவறு கிடையாது என கூறிய அண்ணாமலை, எல்லா பதவிகளுமே வெங்காயம்தான் என்றும் கூறினார்.